ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேப்டனான முகமது rizwan வந்து அவுட் ஆன அந்த ஒரு சமயம் பார்த்தீங்க அப்படின்னா babar azam வந்து நியூசிலாந்து பிளேயர் கூட சேர்ந்து செஞ்ச ஒரு விஷயம் வந்து rizwan ஐ பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஷாக் ஆக்கியிருக்கு. ரொம்பவே டென்ஷனாக பார்த்தீங்கன்னா rizwan வந்து பெவிலியனுக்கு வந்து போயிருப்பார். பாகிஸ்தானுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான முதல் மேட்ச்சு நேஷ்னல் ஸ்டேடியம் கராச்சியில் வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆனப்போ ஆல்ரெடி ஒரு ஷாக் என்ன அப்படின்னா பெருசாக வந்து க்ரௌடு வந்து இல்லை. இந்த கராச்சி ஸ்டேடியத்தில் எப்போதுமே வந்து பெருசாக க்ரௌடு வராது அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கும் தெரியும். இருந்த போதிலுமே வேறு கிரௌண்டில் வந்து ஃபஸ்ட்டு மேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் ஏன் வந்து இந்த கிரௌண்டில் வந்து வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்க. சரி, போக போக வந்துடும், சாயங்கால நேரத்தில் க்ரௌடு வந்துடும் அப்படின்னு பார்த்தா பெருசாக க்ரௌடு வந்து ஃபில் ஆன மாதிரி வந்து தெரியலை. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முன்னாள் வீரர்கள்லாம் பாகிஸ்தானில் கிரிக்கெட்டை வந்து நடத்தாதீங்க, இந்த மாதிரி நடத்துனீங்கன்னா பெருசாக க்ரௌடு வந்து வராது அப்படிங்கிற மாதிரி வந்து பலரும் வந்து கோரிக்கையை வந்து முன் வச்சாங்க. அதெல்லாம் தாண்டி வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட்டை வந்து நாங்கள் நடத்தியே தீருவோம் அந்த சாம்பியன் ட்ராஃபி அப்படின்னு சொல்லிட்டு தான் நடத்துனாங்க. பட் பெருசாக வந்து க்ரௌடு வராதது எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இரு இது வந்து ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து பாகிஸ்தானும் பார்த்தீங்க அப்படின்னா படுதோல்வியை தான் வந்து சந்திச்சிருக்காங்க. நியூசிலாந்துக்கு நியூசிலாந்து வந்து டாஸ் ஜெயிக்கல, பாகிஸ்தான் டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு வந்து பவுலிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நியூசிலாந்து அணியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீரர்கள் வந்து செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காங்க. ஓப்பனிங் வீரரான will young பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு பந்தில் நூற்றி ஏழு ரன், பன்னெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பார். அதேமாரி விக்கெட் கீப்பர் பேட்டரான டாம் லாதம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு பந்தில் நூற்றி பதினெட்டு ரன்கள். அதேமாதிரி கென் கிளென் பிலிப்ஸ் வந்து அறுபத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பார். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேர் வந்து செஞ்சுரி அடித்த காரணத்தினால ஐம்பது ஓவர் முடிவில் முந்நூற்றி இருபது ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. ஆரம்பத்தில் வந்து கான்வே, வில்லியம்சன், டேரில் மிச்சல் அப்படின்னு சொல்லிட்டு விக்கெட்ஸ் வந்து ஒரு புறம் வந்து போனாலுமே கூட இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து யங்கும் இன்னொரு புறம் லாதமும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது வரைக்கும் வந்து ஸ்கோரை வந்து கொண்டு போயிட்டாங்க. அஞ்சு விக்கெட் தான் வந்து நியூசிலாந்து வந்து விட்டுருப்பாங்க. அடுத்து வந்து பாகிஸ்தான் வந்து களமிறங்கினாங்க. ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவு. ஏன்னா வந்து சவுத் சகீல் வந்து ஆறு ரன்லையும் rizwan வந்து மூணு ரன்லையும் வந்து அடுத்தடுத்து வந்து ஆட்டம் இழந்தாங்க. அப்போ ஆரம்பத்திலே வந்து babar azam மற்றும் ஃபக்கர் ஜமான் ரெண்டு பேருக்குமே வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாயிருச்சு. இன்னொரு புறம் வந்து டார்கெட் வந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்று அப்படின்னு இருக்கிறப்ப babar azam வந்து கொஞ்சம் பாலுக்கு பால் வந்து ரன்கள் வந்து சேர்க்கணும். ஆனால் வந்து babar azam பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பந்தில் அறுபத்தி நாலு ரன் மட்டும் சேர்த்து அவுட் ஆயிருப்பார். இவரை தாண்டி மற்ற எந்த ஒரு பேட்டருமே வந்து அரை சதம் கூட வந்து அடிக்கலை. இதனால் வந்து பாகிஸ்தான் அணிக்கு வந்து முதல் போட்டியே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக வந்து மாறி இருக்கு. இப்போ முதல் கேமில் தோத்த காரணத்தினால வந்து அடுத்த ரெண்டு கேம் ரெண்டு கேமில் பாகிஸ்தான் வந்து ஜெயிச்சே ஆகணும். அதாவது ஒன்று வந்து இந்தியா வந்து ஃபேஸ் பண்ண போகிறாங்க, இன்னொன்று வந்து வந்து பங்களாதேஷை ஃபேஸ் பண்ண போகிறாங்க. பங்களாதேஷ் கிட்ட வந்து ஜெயிச்சாலுமே கூட இந்தியா கிட்ட ஜெயிக்கிறது அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. ஸோ பாகிஸ்தானுக்கு முதல் கேம்லேயே வந்து பயங்கர ப்ரெஷரு. இப்போ இதில் வந்து rizwan வந்து மூணு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். rizwan வந்து அவுட் ஆகுனது யார் ஓவரில் அவுட் ஆயிருப்பார்னா வில்லியம் ஒரோக்கே, இவர் ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பார். கிளென் பிலிப்ஸ் தான் பார்த்தீங்கன்னா கேட்ச் வந்து பிடிச்சிருப்பாரு. இது வந்து ஒரு ட்ரை கேட்ச்சு, செம்மையான ஒரு கட் ஷாட்டு. பால் வந்து பயங்கர வேகமாக வந்து போயிருக்கும். அந்த சமயம் பிலிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பைடர் மேன் மாறி மாறி அந்த கேட்சை வந்து பிடிச்சிருப்பாரு.
அவர் கேட்சை பிடிச்ச அந்த ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்பவே முடியல, யாருமே நம்பலை, பெரிய ஒரு ஷாக்கிங்கு. அப்போ rizwan ஆல்ரெடி வந்து அவுட் ஆன கடுப்பில் இருக்கிறப்ப ஃபிலிப்ஸு வந்து கேட்ச் பிடிச்சிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு நடந்து வேகமாக வரும்போது பார்த்தீங்கன்னா BABAR AZAM வந்து எப்படி இந்த கேட்சை பிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து ஒரு சிரித்து பேசிகிட்டு இருந்திருப்பார். இதை பார்த்தா rizwanக்கு டென்ஷன் வந்து தலைக்கு ஏறி இருக்கும். நான் அவுட் ஆகிட்டு கடுப்பில் போயிட்டு இருக்கிறப்ப நீ வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி BABAR AZam செயல்னால பார்த்தீங்கன்னா rizwan வந்து கடுப்போடே வந்து பெவிலியனுக்கு வந்து போயிருப்பார். நன்றி.